பிசிசிஐ பண்ண மிகப்பெரிய ஒரு அரசியல் தான்ப்பா இப்போது அந்த நடிகருக்கு மிகப்பெரிய ஒரு விபத்தை ஏற்படுத்தியிருக்கு. சொல்லப்போனால் மன உளைச்சலில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுன்னு தெரியாமல் அந்த நடிகர் ஒரு சில தவறான முடிவுகளை இப்போது கையில் எடுத்திருக்காருப்பா. அவருடைய இந்த முடிவு அவரை உச்சக்கட்ட சோகத்தில் ஆழ்த்திருக்குப்பா. சொல்லப்போனால் இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான இப்போது மேட்ச் முடிஞ்சு போச்சு. இந்த மேட்ச்சில் இந்தியா படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணமே நல்ல நல்ல வீரர்களை பிளேயிங் லெவலில் சேர்த்துக்காம தேவையில்லாத வீரர்களை பிளேயிங் லெவலில் கொண்டு வந்து அவங்களுக்கு ஏற்ற இடத்துல அவங்கள இறக்கி விடாமல் தன்னுடைய விருப்பத்துக்கு இற இறக்கி விட்டது தான் இந்த தோல்விக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறத எல்லாருமே ஒரு குற்றச்சாட்டாக பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அங்கே நடந்ததும் அதுதான்ப்பா. ஏன்னா இந்தியாவுடைய பொறுத்த வரைக்கும் இந்தியா சுழற்பந்தில் மிகப்பெரிய ஒரு டாப்பான டீம். சுழற்பந்து வீச்சுகளை ரொம்ப சிறப்பாக செயல்படுவாங்கப்பா இந்தியா. ஆனால் அதே சுழற்பந்துகளை யூஸ் பண்ணி இன்னைக்கு இந்தியாவை தோக்கடிச்சிருக்காங்க இலங்கை அணி. இதை யாராலுமே ஏற்றுக்கவே முடியல. அதுலேயும் இந்தியாவுடைய பிளேயர்கள் சரியாக விளையாடல அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் குற்றச்சாட்டு பண்ணியிருக்காரு. ஆனால் உண்மையிலேயே இந்தியாவுடைய பிளேயர்களை அவங்களுக்கு அடாப்டான இடத்துல இறக்கி விட்டுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எல்லாருமே சூப்பராக செயல்பட்டிருப்பாங்க. ஆனால் அதை கௌதம் கம்பீர் பண்ணவே இல்லை. அவருடைய விருப்பத்துக்கு எங்கே இறக்கி விடணுமோ அங்கே அவங்க சூப்பராக ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இந்த முட்டாள்தனத்தை பண்ணிட்டு இன்னைக்கு வீரர்கள் மேலே பழி போடுறத யார் ஏற்றுப்பாங்க? அதுலேயும் குறிப்பாக இப்போது தலை Dhoni யே இந்த மேட்ச் தோற்றத்துக்கு பிறகு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களுக்கு என்ன பைத்தியமாடா, எதற்காக நீங்கள் இவனெல்லாம் உள்ளே கொண்டு வரல? அதாவது இந்த அணியில் ருத்ராஜ் கெய்க்வாட் என்ன தவறு பண்ணா, எதற்காக நீங்கள் அவனை அணியில் சேர்த்துக்கவே இல்லை? ருத்ராஜ் கேக்வாத்தை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல்ல ரொம்ப ரொம்ப சூப்பராக ப்ளே பண்ணான். அதன் பிறகு நடந்து முடிஞ்ச ஜிம்பாப்வே மேட்ச்சில் கூட நல்லா சிறப்பாக செயல்பட்டான். ஆனால் அவனை நீங்கள் இலங்கை மேட்ச்சில் சேர்த்துக்கவே இல்லை. அட்லீஸ்ட் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் இடம் தரல, ஓகே, ஓடிஐ மேட்ச்சில் கொஞ்சம் இடம் கொடுத்துருக்கலாம் இல்லையா? இப்படி ருத்ராஜ் கேக்வாத் இருக்கான், இஷான் கிஷன் இருக்கான், நட்ராஜன் இருக்கான். இப்படி மிக முக்கியமான வீரர்கள் யார் யாரெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்களோ அவங்களெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு யார் ஃபேவரபுளாக இருக்காங்களோ அவங்கள கொண்டு போய் வச்சு நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தலை Dhoni கூட ரீசெண்டாக இந்த மேட்ச் தோத்ததுக்கு பிறகு அவருடைய பதிவை போட்டிருந்தாரு. அது மிகப்பெரிய ஒரு வைரலாக பரவுனுச்சு. இந்த நிலைமையில ஸோ தன்னை சேர்த்துக்கவே இல்லையே அப்படிங்கிற ஒரு மன உளைச்சலில் ருத்ராஜ் கெய்க்வாட் மூழ்கிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்தியா அடுத்ததாக பங்களாதேஷ் கூட டி டுவெண்ட்டி மேட்ச் விளாட போகிறாங்க. அந்த பங்களாதேஷ் டி டுவெண்ட்டி மேட்ச்லேயும் கூட ருத்ராஜ் கேக்வாத்துக்கு இடம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. இந்த மன உளைச்சலை ருத்ராஜ் கேக்வாத் அவர்கள் ஒட்டுமொத்தமாக நொந்து போயிட்டாரு. அதோட அவர் அளவுக்கு அதிகமாக மதுவும் குடிச்சிருக்காரு. அதோட அவர் அவருடைய வீட்டுக்கு கார் டிரைவ் போகும்போது அவருடைய காரானது மிகப்பெரிய ஒரு விபத்துக்குள்ளாகப்பட்டிருக்காம். அதற்கு முக்கியமான காரணமே இப்படி தன்னை எல்லாருமே ஒதுக்கிட்டாங்க, திறமை இருந்தும் கூட தன்னால் ஜெயிக்க முடியலையே அப்படிங்கிற ஏக்கத்திலையும் சோகத்திலையும் அவர் அளவுக்கு அதிகமாக மது குடிச்சதன் காரணமாக தான் அந்த விபத்தே ஏற்பட்டிருக்காப்பா. அந்த விபத்தில் இப்போது அவர் மிகப்பெரிய படுகாயம் அடைஞ்சு மருத்துவமனையில் ரொம்ப ரொம்ப ஆபத்தான நிலைமையில அனுமதிக்கப்பட்டிருக்கதா மிக முக்கியமான தகவல்கள் இப்போ வெளியாகிருக்கு. இது ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.